ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம்மா. அன்பான உணவுக்கு என் அன்பு வணக்கம்.
ஐயா, நம்ம இந்த லைஃப்பை வந்து லீட் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
கட்டாயம்.
எப்படியாவது இந்த வாழ்க்கையை ஓட்டணும். ஆனா எதுக்காக இந்த லைஃப்பை லீட் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம்?
ஆமாம்,
அதுக்கு அந்த கொஸ்டின்குள்ள யாருமே போறதில்ல. நம்ம அறிவை கொண்டு சிந்திக்கிறோமா அதுக்குள்ளேயும் இல்லை. ஆனாலும் இந்த லைஃப்பை எப்படியாவது பரவாயில்ல, இன்னைக்கு இந்த சுச்சுவேஷன் இருக்கு அதையும் பரவாயில்ல, ஒரு ஒவ்வொரு டே பை டேயா பரவாயில்ல பரவாயில்ல கொண்டு போறோமே தவிர அதுக்கான சொல்யூஷனா அந்த கொஸ்டினா யாரும் கேட்கறது இல்லை. ஏன் அப்படி?
கட்டாயமா. இப்போ இந்த கேள்வி எனக்குள்ளே இருந்ததுமா. முதல்ல இந்த கேள்வி இருக்கும்போது நானும் பெருசாக இதில் ஒரே விஷயம் எல்லாம் என்ன சொல்கிறேன்னா, வாழ்க்கைனா இப்படி தான் இருக்கும், உலகம்னா இப்படி தான் போவோம், ஆமாம் அட்ஜஸ்ட்மெண்ட் தான் போவோம், வாழ்க்கைனா ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கும், ஒரு நல்லது கெட்டது இருக்கும், இதெல்லாம் இருந்தால் தான் வாழ முடியும், இல்லை உங்களுக்கு வெறுப்பாயிடும், இந்த வாழ்க்கை ரொம்ப போர் ஆகிடும், நம்ம இப்படிலாம் சொல்கிறதுனால நம்ம எல்லாரும் ஓகே இது இப்படி தான் போல.
ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல இப்படிதான் போனோம்.
ஏன்னா இப்போ புதுசாக வந்தவங்களுக்கு இந்த வாழ்க்கை பற்றி தெரியாது, பெற்றவங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா,
அவங்களும் அதை சொல்லும் போது புதுசாக வந்து என்ன சொல்லுவோம், ஓ அதை தான் கேட்டு அது வாழும்.
அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
அது வாழ்ந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அதுக்கு தெரியுது இங்கே எதுவுமே சரியில்லைன்னு. ஆனால் அதுக்கப்புறம் அது வந்து சரியில்லைன்றதுக்கோசரம் இதை நிறுத்தவோ இதை மாற்றிக்கவோ முடியாது. ஏன்னா இவங்களை சுற்றி இவங்களோட சொந்த பந்தம், சொசைட்டி இருக்கிற அந்த 4 பேர் சொல்கிற வார்த்தைகளை கேட்டு சரியா இல்லைனாலும் கஷ்டமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் அதையே லீட் பண்ணுறோம். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த துன்பத்துக்கு இது எவ்வளோ பரவாயில்ல, நம்ம இந்த எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம போகிறதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல, நம்ம இதெல்லாம் நிறுத்திட்டு நம்ம வாழ்க்கையை வேற மாதிரி வாழணும்னு நினைக்கிறதுக்கு இவங்க கொடுக்குற தொல்லைக்கு நம்ம அதெல்லாம் பண்ணால் ரொம்ப சிரமமாயிடும், நம்ம அதுக்கு நம்ம இப்படியே போயிடலாம்.
ஏன்னா அவங்கள சொல்லியிருக்காங்க.
ஏன்னா நம்ம எல்லாரும் ஒரு விஷயம் பாருங்க, இந்த மனித தேகம் கட்சி நமக்கு ரொம்ப ஒரு பெரிய பொக்கிஷம். அது இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் நம்மளுக்கு ஒரு ஆரோக்கியமாக கட்சிக்குது.
உண்மை.
இது எதுக்கோசம் கட்சிக்குதுன்னா, நீங்கள் எல்லாத்தையும் மாற்றணும், நீங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணணும், இங்கே இதுக்கு எதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லணுன்றதுக்கோசம் கிடச்ச தேகம். இதை நம்ம வந்து மறந்து நம்ம இந்த வாழ்க்கையை நார்மலாக வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்கள் அதை நார்மலாக நீங்கள் வாழ்றது சரியாக இருந்தாலும் பரவாயில்ல, சரியில்லைன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியுது. ஏன் நீங்கள் அதை கவனிக்காமல் போறீங்க? அதை கவனிக்காமல் போகிற ஒரே காரணம் தான், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்ம தாய் தந்தையர் சொல்கிறது, நம்மளுக்கு இருக்கிற சுற்றம் சொல்கிறது, இந்த சொல்கிற ஒரு 4 பேர் நம்மளை மீறி 4 பேர் விஷயம் பேசுவாங்க, இப்போ அது ஒரு மாதிரியா பேசுவோம், அந்த ஒரு காரணம், இந்த சொசைட்டி ஒரு காரணம்.
ஆமா,
ஆனால் இந்த காரணத்தினால நீங்கள் சரியா இல்லாத ஒரு வாழ்க்கையவே சரின்னு சொல்லி வாழ ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு எல்லாரும் அதே சரி சரின்னு சொல்லி சரியில்லாத ஒரு வாழ்க்கையை சரியாக்கி அந்த வாழ்க்கையை இன்னைக்கு நம்ம எல்லாரும் ரொம்ப கடினமாக சர்வே பண்ணிட்டு இருக்கோம். அளவுக்கு மீறி கடினம்.
பொக்கிஷமா கடிச்ச ஒரு விஷயத்தையும் தவற விட்டுறோம்.
ஆமாம், நீ இப்போ நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது, ஒரு நோய் வந்தால் மருந்து சரியான மருந்து இருக்குதான்னு தெரியாது, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. ஒரு நம்மளுக்கு சந்தோஷம்னா எது சந்தோஷம்னு கூட நம்மளால அறிய முடியாத அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம எது சந்தோஷம்னு தெரியல.
உண்மை. ஆமாங்க.
இப்போ நீ ஒரு படத்துக்கு போகிற அவள் தான், இத்தனை செகண்ட் முடிஞ்சிச்சு, ஒரு எங்கே வெளியே போகிற அவள் தான், திருப்பி தேடும், ஆனால் நம்மளால கொடுக்க முடியாது.
ஆமா,
நீ ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு 4 நாள் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கணும், 4 நாள் 5 நாள் வேலைக்கு போய் ஆகணும். ஏன்னா அவ்வளோ ஒரு காம்ப்ளிகேட்டான ஒரு விஷயத்தை நீ வாங்கி வீட்டில் இது தேவை அது தேவைன்னு சொல்லி எல்லாரும் மாதிரி வாழலாம், அதே செட் பண்ணிட்டேன், நீ போய் ஆகணும். நம்ம சொல்ல நம்ம எல்லாமே வந்து ஒரு ஜெயிலுக்குள்ள மாட்டின கைதி மாதிரி இருக்கிறோம். ஆனால் உண்மையிலே இன்னும் காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம்.
நம்மளே நமக்கு தீர்வு சொல்றதுக்கு பதிலா இன்னுமே கஷ்டத்துக்குள்ள கொண்டு போறோம்.
நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொன்னால் இந்த வாழ்க்கை நான் அடிக்கடிக்கு நான் இந்த செயலுக்குள்ள வந்ததுக்கப்புறம் கருணைக்குள்ள வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பார்க்குறேன். ஏன் நம்மள நம்மளே வேலி போட்டுக்கிறோம், ஏன் நம்மள நம்மளே காயப்படுத்திக்கிறோம், எதுக்கு நம்மள நம்மளே துன்பம் கொடுத்துக்கிறோம், இதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், இது சரின்னு வேற நம்ம எப்படி சொல்றோம்ன்ற அடிக்கடிக்கு எனக்கு எனக்குள்ள அந்த எண்ணம் ஓடிட்டே இருக்கும். இது நான் ஏன் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, இதை நீங்கள் நார்மலாக எல்லாரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கினாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்கள் வாழ்றது சரி, ஆனால் அந்த வாழ்கிற வாழ்க்கைக்குள்ள எதை நம்ம அதிகமாக எடுத்துக்கணும், அதை நம்ம எடுத்துக்க ஆசைப்பட்டா இந்த வாழ்க்கை ஏன் நம்ம பிறந்தோம், இது எதுக்கு நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்றோம், ஏன் இவ்வளோ கடினம் இங்க இருக்குது, ஏன் இது போகக்கூடாதா, ஏன் இது இப்படிதான் இருக்கணுமா, அப்படி எதனா கண்டென்ட் இருக்குதா?
கண்டிப்பா இல்ல.
இப்போ நம்ம தான் சொல்றாங்களே இந்த வாழ்க்கை இப்படி தாங்க இருக்கும், ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கும், அப்பதான் நம்ம வாழ முடியும், ஒரு துன்பம் தான் ஒரு இன்பம் தெரியும். இதெல்லாம் எதுக்கு இருந்து எதுக்கு எனக்கு தெரிய வச்சு என்ன பண்ணுது என்ன எனக்கு ஒன்றும் புரியல.
என்ன பண்றது? ஒண்ணுமே இல்ல.
நீங்க போக போய் சொல்றதெல்லாம் பார்க்க பார்க்க நீங்க இன்னும் அதிகமான காம்ப்ளிகேட் தான் போறீங்க. என்ன புரிஞ்சிச்சு, என்ன தெரிஞ்சிச்சு, நீங்க என்ன அப்படியே பக்குவம் ஆயிட்டீங்க, இல்லை என்ன மாறிச்சு?
நிச்சயமா.
ஒன்றும் அதிகமான ஹாஸ்பிட்டலாக இருக்குது, அதிகமான சுடுகாடு இருக்குது, அதிகமான முதியோர்கள் இருக்குது, உண்மைதானே?
உண்மை.
அதிகமான மக்கள் இருக்கிறீங்க, அதிகமாக நோயாளி இருக்கிறீங்க.
உண்மைங்கய்யா.
நீங்க சொல்ற மாதிரி உணவு சரியில்லாத உணவு அதிகமாக இருக்குது, சுத்தமான காற்று இல்லை, சுத்தமான தண்ணி இல்லை.
இன்னும் வந்து எக்ஸ்ட்ரீமா. ஆமா.
நீங்க தண்ணியை காசு கொடுத்து வாங்கி குடிச்சுன்னு இருக்கிறோம் நம்ம இன்னைக்கு. ஆனா இந்த வாழ்க்கை இப்படி தாங்க, இதாங்க சரின்னு சொல்றோம். நம்ம ஏன் இப்படி சொல்றோம்? இந்த சிந்தனை கொஞ்சமா நம்ம எல்லாரும் வர தேவையில்ல. நம்ம வேற அறிவா இருக்குன்னு நம்ம சொல்றோம், மனிதன் அறிவுன்னு சொல்றோம்.
உண்மை.
ஏன்னா நம்ம நேற்று இருந்ததுக்கு இன்னைக்கு இவ்வளோ மாற்றமா இருக்கிறோமே, நான் ஏன் அந்த கேள்வி எழுப்ப மாட்டீங்க?
அப்ப ஏன் அந்த ஒரு கேள்வி எழும்பவே இல்லை?
எனக்கும் அதான் தோணும், ஏன் இவ்வளோ காம்ப்ளிகேட்டா போய் கூட திருப்பி இது சரியாகுதுன்னு ஏன் வாழ்றான்? அதுக்கு ஒரே காரணம் தான், பிறந்துட்டேன், வேற வழி இல்லை, 4 பேர் மாதிரி நானும் சாப்பிட்டே ஆகணும், நானும் தண்ணி குடிச்சாகணும், நானும் காற்றை சுவாசி ஆகணும், என் குடும்பத்தை நானும் வளர்த்தாகணும்.
எப்படியாவது சர்வே பண்ணி ஆகணும்.
4 பேர் வர இப்படிலாம் மாற எதனா ஒரு சிறு மாற்றத்திற்கும் நான் ஒத்துக்க மாட்டாங்க. இங்கே எல்லாருக்கும் ஒரு விஷயம் இருக்குது, இங்கே ஞானி தேவை, பெரிய விஞ்ஞானி தேவை, ஏதோ ஒரு பெருசாக தேவை. ஆனால் அவங்க நம்ம வீட்டில் இருந்து மட்டும் போகக்கூடாது.
உண்மை.
இந்த குணம் இருக்குது. முக்கியமாக அந்த ஒரு ஞானின்ற குணம், ஒரு பெரிய அறிவாக மாறுற குணம் நம்ம வீட்டில் இருந்தால் எல்லாருக்கும் கஷ்டம். ஆனால் வெளியே யாருன்னா அந்த மாதிரி ஒருத்தர் வந்தாலும் அவங்க காலில் போய் வந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்குறது, அவங்ககிட்ட ஒரு மகிழ்ச்சியாக பேச, அவங்களுக்கு அவங்க தான் இறைவன் இவங்க சொல்லுவாங்க.
கண்டிப்பா. அது எனக்கு ஓகே.
ஆனால் அதே விஷயத்த உங்கள் வீட்டில் இருந்தோ நம்ம சொந்த பந்தம் யாரும் வந்தால் இங்கே யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
அது எப்படின்ற மாதிரி கொஸ்டின் இருப்பாங்க.
இப்போ நீங்கள் அவர் காலில் போய் உயிரை நீங்கள் இந்த மாதிரி ஒரு செயலை நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்ட இங்கே ஒரு ஒருத்தருமே ஞானி தான், ஒரு ஒருத்தருமே அறிவாளி தான், ஒரு ஒருத்தருமே இங்கே இறைவன் தான்.
உண்மைங்க.
ஏன்னா உங்கள்கிட்ட அன்புன்னு ஒன்று வந்துச்சுன்னா நீங்கள் தனியாக எதையும் போத்தலை, நீங்கள் எல்லாருமே இறைவனாக தாங்கிறீங்க, நீங்கள் எல்லாரும் கருணையாக தாங்கிறீங்க, நீங்கள் எல்லாரும் அறிவாக இருக்கிறீங்கன்றது அப்போ உங்களுக்கு புரிய வரும். அப்படி புரிய வந்துச்சுன்னா நீங்கள் இந்த செயலெல்லாம் ஸ்டாப் பண்ணுவீங்களா? அதிகமான ஆடம்பரத்தை யூஸ் பண்ண மாட்டீங்க, மற்றவங்களுக்கோசம் மற்றவங்க இப்படி சொல்லுவாங்களேன்றதுக்கோசம் அதுக்கெல்லாம் பெரிய ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டீங்க. எது சரி அதுக்கு மட்டும் ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க. இங்கே நம்ம திருப்பி ஒரு உயிரை உருவாக்கலாமா வேணாமன்ற சிந்தனை நம்ம எல்லாருக்குள்ளேயும் வரும், கட்டாயம் வரும்.
கண்டிப்பா.
இது கட்டாயம் வரணும்.
கட்டாயமா வருங்க.
ஏன்னா நான் இந்த வாழ்க்கையை நான் இந்த செயலில் வந்ததுலேருந்து நான் ரொம்ப டீப்பாக என்னோட சிந்தனை இதாக தான் இருக்குது இப்போ. ஏன்னா இங்கே எல்லாத்துக்குள்ளேயும் பெயின் இருக்குது, இப்போ எவ்வளோ வலி இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு ட்ரெயினில் போகும்போது ஒரு குழந்தைங்க பிச்சை எடுக்கிறாங்க, நம்ம பார்க்குறோம், உடல்நல முடியாதவங்க, கை கால் இல்லாதவங்க.
ரொம்ப எக்ஸ்ட்ரீமான சூழ்நிலையா.
இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் எடுத்துங்க, இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச பாருங்க, நம்ம எதுவும் தெரியல நம்ம சொல்ல முடியாது.
ஆமா.
ஒரு ஹாஸ்பிட்டல் இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில் 10,000 பெட்டு இருக்குதுன்றான், 10,000 பெட்டு ஃபுல்லாகுதுன்றான்.
ஆமாங்கய்யா.
நீங்கள் யோசனை பண்ணி பாருங்களேன். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் கஞ்சி ஊற்றுறோம், மூலிகை கஞ்சி.
ம்.
அங்கே போயிட்டு கஞ்சி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தா ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக பேஷண்ட்டு. யாரு? மனுஷன் தான்.
ஆமா.
கஞ்சி ஊற்றுறது யாரு? மனுஷன் தான். அதை வாங்கி குடிக்கிறது யாரு? மனுஷன் தான்.
மனுஷன்தான்.
இங்கே குச்சிவிட்டு திருப்பி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் குத்தம் இங்கே இல்லை, அவன் இறந்து போகிறான். இல்லை மீறி இருந்தால் நோயாளி அவன் ஹாஸ்பிட்டலில் பார்த்தா பூசை குத்துருக்கான். இங்கே என்ன நடக்குது?
ஆமா.
இங்கே இது என்ன நடக்குது?
திரும்ப திரும்ப இந்த விஷயம் தான் செஞ்சுட்டே இருக்கு.
எதுக்கு இது நடக்கணும்? ஏன் இந்த வலி, ஏன் இந்த துன்பம், எதுக்கு ஒரு கொஸ்டின் நம்ம ஏன் கேட்க மாட்டோம்? ஒரு கேள்வியா நம்மளுக்குள்ள வரல. இவ்வளோ நோய் வந்து நிற்குது, இந்த நோயை நம்ம தான் இருக்கிறோம். இப்போ நம்ம இவ்வளவும் பார்த்து திருப்பி ஒரு ப்ரொடக்ஷன் பண்றோமே, திருப்பி ஒரு ஜீவராசி நம்ம உருவாக்குறோமே, உண்மைதானே? இப்போ இருக்கிறதோட நீ முடிக்கணும்னு ஆசைப்படணும்.
உண்மைங்க.
ஏன்னா இப்போ எவ்வளோ ஒரு கம்பெனி இருக்குதுன்னா அந்த கம்பெனியில் இவ்வளோதான் ஸ்பேஸ் இருக்குது, இவ்வளோதான் ஜாப் இருக்குதுன்னா அதுக்கேற்ற ஆள் தான் உள்ள எடுப்பான்.
ஆமா.
உண்மைதானே? அதுக்கு மீறி ஆள் என்ன எடுப்பானா உள்ள?
இல்லைங்கய்யா.
அதுக்கு மேலே ஆள் எடுத்தா அவனால கம்பெனியில் காசு சம்பளம் கொடுக்க முடியுமா?
இல்ல.
முடியாது. முடியலன்னா என்ன பண்ணுவோம்? கம்பெனி மூடிட்டு தான் போகணும். இப்போ அப்படி தான் நீங்கள் எல்லாரும் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் பண்ணுறது என்ன, இவ்வளோ சர்வே ஆயிடுச்சு, இவ்வளோ டைட் ஆயிடுச்சு, இடம் இல்லை, பொருள் இல்லை, உணவு இல்லை, காற்று இல்லாத வரைக்கும் போயிடுது, தண்ணி இல்லை, எல்லாம் போயிடுச்சு. அப்போ கூட நம்ம என்ன பண்ணுறோம்? மீண்டும் மீண்டும் நம்ம சர்வே பண்ணுறோம், மீண்டும் மீண்டும் நம்மளோட உற்பத்தியை பண்ணினே இருக்கிறோம். நீ அந்த உற்பத்தி பண்ணும்போது இங்கே என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்காது. உனக்கு இன்னும் காம்ப்ளிகேட் அதிகமாகும். நீ இன்னும் அதிகமான வழிக்குள்ளே போவ.
இன்னும் எக்ஸ்ட்ரா.
இன்னைக்கு ஒரு 10,000 பேர் ஹாஸ்பிட்டல், இன்னொரு 10 ஹாஸ்பிட்டல் கிடையாது, அதில் ஒரு 10,000 பேர் 10,000 பேர் வைக்கலாம்.
கண்டிப்பா.
அதில் வச்சு நீ நோயாளியா பார்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு என்ன வரப்போகுது? இது வந்து நம்ம அறிவாக இருக்கிறோம் நம்ம சொல்றதுக்கான அர்த்தமா?
ஒண்ணும் இல்லைங்க. இதுக்காக அந்த மனித தேகன்ற மாதிரி இருக்கு.
ஆமா, இது வந்து நம்ம அறிவுன்னு சொல்றதுக்கு அர்த்தமா?
இல்ல.
இப்போ நம்ம குழந்தைய நம்ம உருவெடுத்து தாய் தந்தையை சேர்ந்து நம்ம ரத்தத்திலிருந்து உருவான ஒரு குழந்தை வலிச்சா நம்மளால தாங்க முடியுமா?
முடியாது.
ஆனா நம்ம ஏன் அதை பண்றோம்? ஒரே காரணம் தான். 4 பேர் சொல்லுவாங்க, இப்படிதான் இந்த வாழ்க்கை போகுது, இந்த வாழ்க்கை இப்படிதான் போறது சரி, இந்த வாழ்க்கைன்னா ஏற்றத்தாழ்வு இருக்கும், வலி வேதனை இருக்கும். ஏன் இருக்கணும்னு கேள்வி நீங்க தானே கேட்கணும். நீங்க கேட்டால் அதுக்கு தீர்வு பண்ண முடியும். நீங்க அதுக்கு தீர்வு பண்ணாம ஒரு பொருளை தூக்கி உள்ள போட்டு அதை அவஸ்தைப்பட வைக்கிறது என்ன இருக்குது? இது வரைக்கும் எல்லாரும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறோம். இத்தனை
இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, ஒருத்தர் மிஞ்சி ஒருத்தர் கேள்வி கேட்க மாட்டாங்க.
ஆமா,
அவங்கள பார்த்து நான் எப்படி கேட்கறது, என்ன ஒரு வித்தியாசம் பாக்குறாங்க, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் போறாங்க.
இங்க ஒரே ஒரு விஷயம் தான், சரின்றதை யார் வேணா சொல்லலாம். அந்த சரின்ற ஒரு வார்த்தையை நீங்க செஞ்சா தான் அதை உங்களுக்கு ப்ரூவ் பண்ண முடியும்.
முன்னோடியா இருக்கணும்.
ஆமா, அப்பதான் பண்ண முடியும். சரி, இப்போ கருணை மிகுதியானாலும் எனக்குள்ள தான் தோணும். ஏன்னா இப்போ எல்லாத்தோட வலி என் வலியா இருக்குது. இப்போ யாருன்னா ஒருத்தன் புதுசாக உருவாக்கணும், எப்பா நீ உருவாக்குற, அது வலி வந்தா அந்த வலி நானும் அனுபவிக்கணும், நீயும் அனுபவிக்கணும்.
உண்மை.
நீங்க ஏன் அதை பண்றீங்க? ஏற்கனவே நீ வந்து இந்த இருக்கிற இந்த இடம் எப்போ என்ன நடக்கும்னு தெரியல.
உண்மை.
சரியான உணவு இல்லை, காற்று இல்லை, தண்ணி இல்லை, வலிக்குது, நாளைக்கு என்ன நடக்குன்ற ஒரு விஷயமும் நம்மளுக்கு புரியல. புரியாத இடத்துல புதுசாக ஒரு உயிரை கூட்டு வந்து விடுறியே,
இன்னும் சிரமத்துக்கான இதுவாகும்.
உனக்கு கொஞ்சமாவது தெளிவு வேண்டாமா? நீ இவ்வளோ ஒரு கஷ்டத்துல இருக்கிற, நீ வாழ்றதே சிரமமா இருக்குது, நீ நல்லபடியா வாழ்ந்து இது ஏன் பிறந்தோம் எதுக்கு பிறந்தோன்ற ஒரு அறிவை புரிஞ்சு உங்ககிட்ட கருணையை வளர்த்துக்கணும். அதே கருணையை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குற வேலையை நீங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு எனக்குன்னு குடும்பங்க, எனக்குன்னு வீடுங்க, எனக்குன்னு வேலைங்க, எனக்குன்னு சொத்துங்க, எனக்குன்னு இந்த மாதிரி பொருளாக உனக்கு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு இவ்வளவும் நீ பண்ற நோயெல்லாம் நீ எடுத்துக்கிற, அறிவு தெளிவில்லாமே அவர் இவ்வளோ தெளிவில்லாம இவ்வளோ துன்பத்தை எதுக்கு நீ லீட் பண்றீங்க? இது நம்ம தான் நம்ம வாழ்றோம். இப்போ இறைவன் நீங்க சொல்ற அந்த இறைவன்ற பொருள் மெயினான பொருள் இப்போ தான் மனித தேகமாக தான் இருக்குது, அசையக்கூடிய பொருளாக இருக்குது, அறிவு அதிகமாக இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆறு அறிவு இவ்வளவும் சொல்லி ஒரு ஜீவராசி ஒரு இயற்கையாக நடக்கிற ஒரு விஷயமா நீங்களே அதிகம் பண்றீங்களே, இந்த அறிவு ஏன் நம்ம கிட்ட வரல?
ஆமா.
அப்ப என்ன காரணம்? நம்ம கிட்ட ஒன்னே ஒன்று தான், நம்ம கிட்ட ஒருமை இல்லை, நம்ம கிட்ட அன்பு அதீதமா இல்லை, நம்மளை சார்ந்தவங்க மட்டும் மற்றவங்க மேல இல்லை.
கண்டிப்பா.
இப்போ நம்ம சுயநலமான சிந்தனை இருக்குது, பொது நலமா பிறர் எல்லாமே நம்ம நினைக்கிற அளவுக்கு அந்த சிந்தனை இல்லை. அதனால தான் கருணைன்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் டீப்பாக செய்யும்போது இந்த அறிவு தானாக வரும். நீ 4 பேர் சொல்கிறத கேட்க மாட்டேன், சரி என்னவோ அதையே கேட்பேன், சரி என்னவோ உனக்கே தானாகவே தெரியும். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு சுதந்திரம் இருக்குது. அந்த சுதந்திரம் என்னன்னா, உன் சுய சுதந்திரம் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் எல்லாருமே தான் உன்னால் வாழ முடியும். ஆனால் இயற்கையோட சுதந்திரம் உள்ளே வரும்போது மட்டும்தான் உன்னால் புதியதாக ஒரு முடிவு எடுக்க முடியும், ஒரு மாற்றத்தை இங்கே கொடுக்க முடியும். அந்த மாற்றம் தான் இங்கே உலக உயிர் எல்லாத்தையும் உய வைக்கும். அதுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், நம்மகிட்ட கருணை அன்பு மிகுதி ஆகும்போது தான் அந்த நிகழ்வு நடக்கும். இப்போ என்னால் ஒரு ஒரு நாள் இதை நான் சிந்திச்சுட்டே இருக்கிறேன். நான் வேலைக்கு போகிறேன், நான் எல்லாம் பண்ணுறேன், என்னால் வேலை செய்ய முடியல, என்ன இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் இவ்வளோ காம்ப்ளிகேட்டாக நம்ம வாழ்ந்துருக்கிறோமே.
நிறைய இடத்துல பார்க்குறேன். இப்போ நம்ம வேலை செய்யறதுலாம் பார்த்தீங்கன்னா வெறும் வெயிலில் வேலையே செய்ய முடியாது.
ஆமா.
வயசான பெரியவர்லேருந்து முதியோர்லேருந்து எல்லாரும் கல் தூக்கின்னு போட்டு அவங்க மிஷன் லைஃப் ஒரு பக்கம்.
அப்படியே ஒரு மிஷன் லைஃப்ங்க அது.
அந்த அந்த வாழ்க்கை இப்போ என் தாயை போய் ஒரு கல் தூக்கணும் என்னால் முடியாது.
ஆமா.
இப்போ நான் நிறைய இடத்துல நான் போய் பார்க்குறேன். ஞாயிற்றுக்கிழமை போதும் நான் ஒரு கம்பெனிக்கெல்லாம் போய் எல்லாத்தையும் பார்க்குறேன். பெண்மணி ஒரு 70 வயசு கட்டையை வச்சுன்னு இருக்கிறாங்க. என்னத்துக்கு? அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, நான் வாழ்க்கை. எனக்கு அதை பார்க்கும்போது என்ன நம்ம இங்கே பண்ணுறோம், என்ன நடக்குது இங்கே, ஏன் நம்மளுக்கு இப்படி போயிடுறோம்?
சர்வை பண்ணணும்.
அதே இடத்துல ஒரு பெரிய காரில் போகிறோம், பெரிய பெரிய வீடு கட்டுறோம், 1 4 பில்டிங் கட்டுறோம். ஆனால் அவனும் மனுஷன் தான், இவனும் மனுஷன் தான். இவன் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறான்னு நீ தான் கேட்கணும். நல்லா இருக்கிற நீ அதை கேட்டு இந்த நிகழ்வு நடக்கக்கூடாதுன்னு என்ன உங்ககிட்ட வந்தாதான், ஏன்னா உங்ககிட்ட ஒரு செல்வம் கொடுத்துருக்குது இருக்கு. அந்த செல்வத்தை நீ சரியாக பயன்படுத்து, இந்த அறிவை எடுத்துக்க பாரு, இந்த நிகழ்வு நடக்காம இருக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணுங்க. நீங்க எல்லாரும் இந்த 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 உலகத்தின் இயக்கமே ஒரு அமைதியான நிலைக்கும் பெரிய சந்தோஷத்துக்குள்ளேயும் இதோட நித்தியமான இன்பத்துக்குள்ளேயே போகணும் நம்ம நினைக்கணுன்றதுக்கோசம் தான் சரியான ஒரு தேகம் கிடைச்சிருக்குது. இந்த தேகத்தை பயனுள்ளதா மாத்துங்க. தயவு செய்து இந்த வாழ்க்கையை திருப்பி திருப்பி எல்லாரும் மாதிரி நான் வாழணும், ஒரு சின்ன சந்தோஷம் நீங்க உள்ள போயிட்டு அதுக்கப்புறம் பெரிய காம்ப்ளிகேட்ல போய் மாட்டினீங்கன்னா அது ரொம்ப சிரமமா இருக்குது. அது ஏன் உங்களுக்கு யாருக்குமே புரிய மாட்டேங்குது? இங்க நம்ம மற்றவங்களை யாரும் நினைக்கிறோம். இப்போ நம்ம எல்லாருக்கும் செல்லு இருக்குது மொபைல்ல. நீங்க எந்த உலகத்துல என்ன எல்லாத்தையும் பார்க்கலாம், உண்மைதானே?
கண்டிப்பா. ஆமாங்க.
இந்த உலகத்துல எந்தெந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னு எல்லாத்தையும் நீங்க மொபைல்ல பார்க்கலாம். நீங்க பார்த்து எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குதுன்னா கூட ஒரு நியாயம் இருக்குது. எங்க பார்த்தாலும் பசியா இருக்குது, வேதனையா இருக்குது, துன்பமா இருக்குது, பாம்பு போடுறான், மனுஷனை மனுஷனே கொல்றான், எவ்வளவு ஒரு காம்ப்ளிகேட் போகுது.
பசி, வலி எல்லாமே.
இவ்வளவு காம்ப்ளிகேட்டே அந்த மனிதனுக்கு நடக்குது, மனிதன்றது உயிருக்கு நடக்குது. இங்க இருக்கிற எல்லா உயிரும் ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சுக்குது, ஒண்ணுக்கு ஒண்ணு சாப்பிடுது. காரணம் என்ன? கும்பல் சேர சேர பயம் வருது. பயம் வரும்போது நான் வாழ முடியுமா, நீ வாழ முடியுமா, யாருக்கு யார் போட்டி? உங்களுக்கு நீங்களே போட்டி போடுறீங்க.
நானா நீயான்னு ஒரு சஸ்டைன்.
அது யார்? நீயும் நீ ஒண்ணுதான், இதுவும் வேறு இதுவும் வேறு. இதுக்கு நீ பெருசா நான் பெருசான்னு போட்டி போடுறோம். இதை ஜீவராசி பண்ணுது. இப்ப சொல்ற ஜீவராசி இப்போ ஜீவராசி சாப்பிடுறது சரியான்னு கேட்கறோம். இதே வேலையை மனிதனாக நம்ம பண்றோமே, இந்த அறிவு இருக்குதா நம்மளுக்கு?
ஆமாங்க.
ஏன் இப்ப நீ என்ன பண்ற, உன்கிட்ட இல்லைன்னு தெரியுது, ஆனா நீ கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைய பெற்று நான் வாழ்க்கையை வாழுவேன் அப்படின்ற, அப்படி வாழணும்னு போய் ரொம்ப கஷ்டத்துல நீ போற. இருக்கப்பட்டவன் அதே பண்றான். இப்ப ரெண்டு பேரும் அதே பண்ணி இல்லாத பட்டம் ரொம்ப துன்பத்துக்குள்ள போறான், இருக்கப்பட்டா மேலும் மேலும் மேல போறான். ஆனா ரெண்டு பேரும் ஒண்ணு பண்ணிட்டு ரெண்டு பேரும் உற்பத்தி மட்டும் பண்றீங்க. இப்ப இந்த சர்வே ஏன் நீங்க பண்றீங்க? நம்மளுக்கு ஏன் அந்த அறிவு தெளிவு வரமாட்டேங்குது? இங்க எல்லாரும் மனுஷன் தானே, இங்க எல்லாமே ஜீவராசி தானே, எல்லாமே உயிர் தானே. இப்போ அந்த விலங்கு பண்ணுதுன்னா அதுக்கு அறிவு இல்லை, அது இயற்கை பண்ணுது சங்கிலி சொல்லலாம். ஆனா நீங்க பண்றீங்க, நீங்களும் அதே வார்த்தையை சொல்றீங்களே, அப்ப அறிவு இருக்குதுன்னு சொல்றதுக்கும் மனிதன் சொல்றதுக்கும் அப்ப என்னதான் அர்த்தம் இருக்குது? இந்த அர்த்தத்தை நம்ம தானே புரிஞ்சுக்கணும்.
உண்மைங்க.
அப்ப நம்ம கிட்ட அந்த அன்பும் ஒருமை வந்தா நம்ம எல்லாத்தையும் நிதானிக்க செய்யணும், எல்லாத்தையும் யோசனை பண்ண சொல்லுவோம், எல்லாத்தையும் சரியா பாருங்க, இங்கே சரியில்லை, ஏதோ தவறு நடக்குது, எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்க. எக்காரணம் வந்து எல்லாரும் இது வச்சுக்காதீங்க, அத்தனை என்னோட உன்னோட சங்கதி வரணும்னு பார்க்காத, சங்கதி நான் கொடுப்பேன்னு நினைக்காதீங்க. இருக்கிறது மொத்தமே நம்ம சங்கதின்னு தெரிஞ்சுங்க தயவு செய்து. நீங்க எல்லாமே உயிரா இருக்குது, இங்க எல்லாமே உணர்வா இருக்குது, எல்லாத்துக்குள்ளேயும் வழி இருக்குது, எல்லார் வழியும் உன் வழியா நீ உணரும் போது தான் இந்த தன்மை உங்களால் புரியும். இது புரிஞ்சிச்சுன்னா நீங்க எல்லாமே ஒரே கணத்துல இறைவனாக மாறி இருக்கிறீங்க, எல்லாரும் இறைவனா இருக்கிறீங்க என்றால் 100% புரிஞ்சிக்க முடியும்.
உண்மை, உண்மைங்க.
இல்லைன்னா இது ரொம்ப வலிக்கும். இந்த வலியை வந்து நம்மளால வந்து அந்த வலி உனக்கு வரும்போது தெரியுது, ஆனா அந்த வலி இல்லாதப்போ எல்லாரோட வலி உன் வலியா பாரு.
உண்மை.
இந்த வலியே வரதுக்கான சூழல் இல்லாத போயிடும். அந்த வலிக்கு இதோட அந்த துன்பமே இல்லாத ஒரு சூழல் நம்மளால உருவாக்க முடியும். அதுக்கு தான் நம்மளுக்கு மானிட தேகம். இந்த மானிட தேகத்தை கொண்டு நம்ம கருணையை அதிகமாக வளர்த்துக்கிட்டு ஒருமைன்ற குணத்தை வளர்த்துன்னு எல்லாரும் ஒன்றுன்ற தன்மையில நம்ம எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிக்கும் போது நம்மகிட்ட அறிவும் பெரிய மாற்றமும் இந்த பூமியில நடக்கும். நடக்கும் போது தான் இங்கே இருக்கிற எல்லா உயிரும் துன்பத்தை நீங்கி இன்பமான நிலைக்கு போக முடியும். இதை தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சு எல்லாரும் சற்று யோசனை பண்ணுங்க. ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் இறந்தோம் நாலு பேர் மாதிரி வந்தோம் அப்படி போகிறதுக்காக இந்த தேகம் நம்மளுக்கு கிடைக்கல.
கண்டிப்பா.
இந்த கிடைச்ச இந்த தேகத்தை வச்சு எல்லாருக்கும் நன்மை கொடுக்கணும். அந்த எல்லாரும்ன்றது நீ தான். நீ எல்லாருக்கும் நன்மை நடக்கணும்னு நினைக்கும் போது அதை நீ உள்ள அடங்கிடுவ. அப்ப நன்மைன்றது இங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்கணும். எல்லாரும் நித்தியமான இன்பத்துக்குள்ள போகணுன்ற விண்ணப்பத்தை எல்லாரும் வச்சு எல்லாரும் கருணையை அதிகமா செஞ்சு எல்லாத்துக்கிட்டே உயிர் இருக்கிறதா, எல்லாத்துக்கிட்டையும் உயிர் இருக்குது, அதுக்கு உணர்வு இருக்குது. நீங்க எல்லாரும் நான் வீடியோ நிறைய போடுற அந்த வீடியோ பாருங்க, எல்லாரும் அன்பா இருங்க. ஒரு பெரிய மாற்றம் இங்க நடக்கணும். எல்லாருக்கிட்டையும் வழி நீங்கி எல்லாரும் நித்தியமான பேரின்பத்துக்குள்ள போகணுன்றது என்னோட ஒரே ஒரு வேண்டுதல். இதை நீங்க எல்லாரும் பாக்குறவங்க எல்லாரும் கட்டாயம் செய்யணும்.
நன்றிங்க. ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
மிக்க நன்றி அம்மா, மிக்க நன்றி.
நன்றி.